D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் அருளுகின்ற பல ஆலயங்களையும் முருகப்பெருமானது அருள் பெற்ற அடியார்களது கதைகளையும் முருகப்பெருமான் தொடர்பான பல நிகழ்வுகளையும் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்குறோம். எத்தனை விஷயங்கள் முருகப்பெருமானை பற்றி காணப்படுகின்றன அப்படின்னா அதை நம்ம வந்து கணக்கில் எடுக்க முடியாது. எத்தனை வருடங்களானாலும் எத்தனை யுகமானாலும் சொல்லி முடிக்க முடியாது. அவ்வளவு விஷயங்கள் முருகப்பெருமானை பற்றி இருக்கு. முருகப்பெருமானுக்கு உண்டான ஆலயங்கள் அப்படின்னா தமிழ்நாட்டில் மட்டுமே சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆலயங்கள் முருகனுக்கு மட்டுமே இருக்கு. ஒவ்வொரு கோவிலும் ஒரு தலபுராணம். முருகப்பெருமான் அங்கே எப்படி குடிபுகுந்தார், அந்த இடத்துல எப்படி அருள் பாலிக்கிறார், ஏகப்பட்ட விஷயங்கள். இப்போ முருகப்பெருமான் கோவில் அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு எல்லாமே இந்த பெரிய பெரிய கோவில் தான் ஞாபகத்துக்கு வரும். மருதமலை, திருப்பரங்குன்றம் இதெல்லாம் தான் ஞாபகத்துக்கு வரும். இப்போ நான் சொல்கிற ஊர் பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா பாருங்கள். முருகப்பெருமான் அருளுகின்ற பழமையான திருத்தலம், அந்த ஊர் பேர் திருவிடைக்கழி அப்படின்னு பேர். எல்லாரும் இந்த ஊர் பேரை நீங்கள் நிச்சயமாக கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. திருவிடைக்கழி அப்படின்னு ஒரு ஊர் பேர். இந்த திருவிடைக்கழி எங்கே இருக்குன்னா, இந்த அறுபதாம் கல்யாணம் எழுபதாம் கல்யாணம் நடத்துவாங்களே திருக்கடையூரில், அது உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நமக்கெல்லாம் என்ன வேணும், நல்ல ஆயுள் வேணும், நல்ல ஆரோக்கியம் வேணும். அதனால் என்ன பண்ணுவோம், அறுபதாம் கல்யாணத்தை அங்கே போய் பண்ணிப்போம். ஓ, இங்கே போனால் அமிர்த கடேஸ்வரர் நமக்கு ஆயுளை கொடுப்பார் அப்படின்னு அந்த இடத்துக்கு போய் நம்ம பண்ணிப்போம். அங்கிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் திருவிடைக்கழி இருக்குது. நம்ம அந்த கோயிலுக்கு போயிருக்க மாட்டோம். மயிலாடுதுறையிலேருந்து சுமார் இருபத்தோரு கிலோமீட்டர் திருவிடைக்கழி. என்ன அற்புதமான முருகன், என்ன அற்புதமான தலபுராணம். இந்த திருவிடைக்கழி என்ன சொல்லுவாங்கன்னா, சோழ தேசத்தினுடைய திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. சோழ தேசத்தினுடைய திருச்செந்தூர். திருச்செந்தூரில் என்ன சிறப்பு? திருச்செந்தூரில் என்ன? சூரசம்ஹாரம். சூரபத்மன், தாரகாசுரன், அந்த குரூப்பையே அந்த கூட்டத்தையே முருகப்பெருமான் அழிச்சான். சம்ஹாரம் நடந்த இடம் திருச்செந்தூர். இது சோழ தேசத்தினுடைய திருச்செந்தூர். எது? திருவிடைக்கழி. அப்படின்னா இங்கே யாரை சம்ஹாரம் பண்ணியிருக்கார் முருகன்? தோன்றது இல்லையா? இந்த தலத்திலையும் ஒரு அசுரனை முருகன் சம்ஹாரம் பண்ணினார். அந்த அசுரன் திருச்செந்தூர் தொடர்பானவன்.
எப்படி திருச்செந்தூரில் யாரை சம்ஹாரம் பண்ணார்? சூரபத்மன். சூரபத்மனுடைய இரண்டாவது மகன், இரண்டாவது மகன் அவன் பேர் இரண்யாசுரன்னு பேர். நல்ல கவனிங்க, இரண்யாசுரன்னு பேர். அசுரன், பெரிய சிவபக்தன். இந்த காலத்தில் அசுரன்லாம் சிவபக்தனைத்தான் இருந்தாங்க. இன்றைக்கி பாருங்க, வேண்டாத பொல்லாத எல்லாம் செய்வாங்க, கெட்டதெல்லாம் செய்வாங்க, அவங்கெல்லாம் பக்தர்களாக இருப்பார்கள். இது சமூகத்தினுடைய இயற்கை. அது பக்திக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை, பக்திக்கு அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த இரண்யாசுரன் சிவபக்தன். திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் முடிஞ்சுது, அசுர கூட்டத்தை ஒழிச்சாச்சு. முருகப்பெருமான் ரிலாக்ஸ்டாக இருக்கார் திருச்செந்தூரில். இந்திரன் என்ன பண்ணுறான்? முருகன்கிட்ட வந்து, அப்பா என் பொண்ணை உனக்கு நான் கொடுக்க போகிறேன், நீ திருப்பரங்குன்றம் புறப்படணும், திருப்பரங்குன்றத்தில் கல்யாணம் அப்படிங்கிற இல்லையா? கொஞ்ச நாளில் கல்யாணம் நடக்க போகிறது. நல்ல ஓய்வாக உட்காந்துருக்கோம். நம்ம நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஏதான ஒரு பெரிய டாஸ்க்லேருந்து, ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வந்திருப்போம். அப்பாடா அப்படின்னு மூச்சு விடுவோம். மூச்சு விட முடியுமா? அடுத்து ஒரு பிரச்சனை வந்து நிற்கும். அதே போல் இங்கே பாருங்கள், சூரபத்ம முடிஞ்சாச்சு, அசுர கூட்டம் முடிஞ்சாச்சு, அழிச்சாச்சு, சம்ஹாரம் பண்ணியாச்சு. இவரை கல்யாணம் பண்ணிக்கணும் திருப்பரங்குன்றம் போய். அந்த சமயத்தில் தேவர்கள்லாம் சேர்ந்து வராங்க, பல ஊர்கள்லேருந்து எல்லாம் வராங்க, எல்லாம் சேர்ந்து வராங்க. முருகன்கிட்ட வந்து, முருகா, எங்கள் ஊரில் ஒரு அசுரன் இரண்யாசுரன், இந்த சூரபத்மனோட புள்ள ரொம்ப அட்டாசம் பண்ணிகிட்ருக்கான், அவனை எப்படியான அழிச்சு ஒழிக்கணும் அப்படிங்கிறாங்க. இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த சூரபத்மன் அழிக்கப்பட்ட பிறகு அவனோட ரெண்டாவது புள்ள இரண்யாசுரன் இங்கிருந்து தப்பிச்சு ஓடிட்டான் திருச்செந்தூர்லேருந்து. ஏன்னா இங்கே இருந்தால் முருகன் நம்மளை காலி பண்ணிவிடுவான், சம்ஹாரம் பண்ணிவிடுவான் அப்படின்னு இடத்த மாற்றிட்டான். இன்றைக்கி நடக்கிறது பார்த்தீங்களா, இன்றைக்கி நடக்கிறது பார்த்தீங்களா, எல்லாமே புராண காலத்துலேருந்து எல்லா விஷயமும் அப்படியே தான் நடந்துகிட்ருக்கு. யாரானு ஒருத்தவங்க தேடுறாங்கன்னா ஒரு இடத்துல போய் இன்னொரு இடத்துல ஒளியிறது, எவ்வளோ படிக்கிறோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த இரண்யாசுரன் இங்கிருந்து தப்பி போய் ஒளியறான். எங்கே ஒளியறான்? கீழச்சமுத்திரம் அப்படிங்கிற இடம். சமுத்திரம்னா கடல். கீழச்சமுத்திரம் எங்கே இருக்குது? தரங்கம்பாடி. இப்போ இந்த திருவிடைக்கழி இருக்குது பார்த்தீங்களா, திருவிடைக்கழி தரங்கம்பாடி வட்டத்தில் வரும். அங்கே இருக்கிற இடம் தரங்கம்பாடின்னு ஒரு இடம் இருக்குது. ட்ராங்க் பேர் அப்படிம்பாங்க வெள்ளைக்காரங்க காலத்தில். பெரிய கடல்லாம் உண்டு, துறைமுகம் உண்டு அந்த காலத்தில். அங்கே கீழச்சமுத்திரத்தில் பதுங்கியிருக்கான். எப்படி பதுங்கியிருக்கான்? ஒரு சுறாமீனாக.
ஒரு கடலில் பார்த்தீங்கன்னா சுறாமீன் அப்படின்னு உண்டு. சுறாமீன் வந்து சில சுறாமீன்கள் கப்பலையே கவிழ்க்கக்கூடியது, அவ்வளோ சக்தி உண்டு அது. ஒரு சுறாமீனாக அந்த கடலில் பதுங்கியிருக்கான். ஏன் பதுங்கியிருக்கான்? முருகப்பெருமான் ஒருவேளை தன்னை வந்து அழிக்க வந்தான்னா இத் கடலில் பார்த்தீங்கன்னா நிறைய சுறாமீன் இருக்கும். எந்த சுறாமீன் தானாக இருக்க முடியும்னு முருகப்பெருமானுக்கு தெரியாது. நம்ம தப்பிச்சுடலாம் அப்படின்னு இங்கே வந்து மறைஞ்சு நிற்கிறான். ஆனாலும் இங்கே இருக்கிற காலத்திலையும் பலருக்கும் இடர்பாடுகளை கொடுத்து கடல்வாழ் உயிரினங்களுக்கு, மற்ற மனிதர்களுக்கு, கடலில் பயணிக்கக்கூடிய பலருக்கும் இடர்களை கொடுத்து வந்ததுனால கம்ப்ளைண்ட் வந்து முருகப்பெருமான்கிட்ட வருது, திருச்செந்தூருக்கு வருது. முருகா அவனோட பையன் இங்கே தான் இருக்கான், மறைஞ்சிருக்கான், இவன் நீ அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கல்யாணம் தாலி கட்ட வேண்டியது, கல்யாணம் நெருங்குது. யார்? தெய்வானையோட. முருகப்பெருமான் சரி இதை முடிச்சுட்டு வருவோம், அங்கிருந்து புறப்பட்டு இங்கே வர. முருகப்பெருமான் இங்கே வந்த உடனே அவங்க அம்மா கிட்ட வேல் வாங்குறார். பாருங்கள், எல்லாமே திருச்செந்தூர் சம்ஹாரத்துக்கு சிக்கல்ல வேல் நெடுங்கண்ணி தனது அம்மா கிட்ட வேல் வாங்குறார். இங்கே இந்த இரண்யாசுரனை அழிக்கிறதுக்காக முருகப்பெருமான் காமேஸ்வரி, அங்கே இருக்கிற ஒரு கோவில், சிவன் கோவில், காமேஸ்வரர் சிவன் பேர், அம்பாள் பேர் காமேஸ்வரி. அந்த காமேஸ்வரி கிட்ட வஜ்ராயுதம் வாங்குறார். யார் அழிக்க? இரண்யாசுரனை அழிக்கிறதுக்காக. அம்மா கிட்ட ஆயுதம் வாங்குறார். வாங்கி இவனை அழிக்கணும். இவன் எங்கே இருக்கான்? கிழச்சமுத்திரத்தில் கடலில் சுறாமீனா இருக்கான். அங்கே அழிக்கிறதுக்காக வந்து நிற்கிறார். வந்து நின்ற இடம், இவனை எப்படி அழிக்கலாம், இவன் என்ன ரூபத்தில் இருக்கான் அப்படிங்கிற ஒரு குழப்பம், ஒரு தயக்கம். இவனை எப்படி அழிக்கிறது, இவன் என்ன ரூபத்தில் இருப்பான், ஒரு தயக்கம் வரும் இல்லையா? ஒரு போர் அப்படின்னு போனாலே இவன் எத்தனை ஆயுதம் வச்சுருப்பான், இவன் எப்படி நம்மளை எதிர்கொள்வான், நமக்கு எல்லாமே கேள்விகள் வரும். ஒரு தயக்கத்தோடு முருகப்பெருமான் நின்ற காரணத்தினால தயக்கம்பாடி அப்படின்னு வழங்கப்பட்ட ஊர் தான் பின்னாட்களில் தரங்கம்பாடியாக ஆனதான். அங்கே தான் முருகப்பெருமான் நிற்கிறான், முதல்ல நிற்கிறான், அந்த கடலில் தான் நிற்கிறான். அதன் பிறகு முருகப்பெருமான் தெளிகிறான். என்ன தெளிகிறான்? சுறாமீனாக இந்த இடத்துல இருக்கான் அப்படின்னு முருகப்பெருமானுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த சுறாமீனை வஜ்ராயுதத்தால் அழிக்கணும். அழித்தால்தான் தேவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நிம்மதி. அப்போ தான் அவங்கெல்லாம் ஒரு சுதந்திரமாக இருக்க முடியும். அசுர கூட்டத்தை ஒழிக்கிறது தான் புராண காலத்தில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். தேவர்களுக்கு சற்றும் சளைக்காமல் அசுரர்களும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்.
இன்னைக்கு பார்க்குறோம் இல்லையா, நல்லவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இதே இடத்துல தான் கெட்டவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நல்லவர்களை தேவர்கள் நம்ம சொன்னோம் அப்படின்னா இங்கே இருக்கிற கெட்டவர்கள் தீயவர்கள் தான் அசுரர்கள். எல்லா காலத்திலையும் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் யுத்தம் நடந்து கொண்டே இருக்கும். எல்லா காலத்திலும் நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் யுத்தம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். நீதி எங்கு காணப்படுகிறதோ அந்த இடத்துல அநீதியும் இருக்கும். நியாயம் எந்த இடத்தில் காணப்படுகிறதோ அந்த இடத்துல அநியாயமும் இருக்கும். இதுதான் வாழ்க்கை. நல்லது கெட்டதோடு நம்ம சேர்ந்து வாழ்வதுதான் வாழ்க்கை. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் இல்லாமல் நம்ம மேலே போயிட்டே இருக்கலாம். ஒரு கஷ்டத்தை பார்த்து உட்காந்து டவுன் ஆகி அப்படியே உட்காரோம் பாருங்க, அப்படியே உட்காருகிற போது மேலே எழ முடியாது. ஓ, இதுதான் யதார்த்தம், இந்த கெட்டதும் வாழ்க்கையில் இருக்கும் போல இருக்கு, இதையும் நம்ம சமாளிக்கணும், இதையும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு நாம் தெளிக்கிறோம் அல்லவா, அதுதான் வாழ்க்கை. இங்கே பாருங்க, சுறாமின் ரூபத்தில் இருக்கிற அந்த இரண்யாசுரனை அழிக்கணும். அழிக்கிறதுக்காக முருகப்பெருமான் வஜ்ராயுதம் வாங்கியாச்சு. முருகப்பெருமான் ஒரு நாளில் அழிக்கிறான். அந்த சுறாமீனாக இருக்கக்கூடிய இரண்யாசுரன் பல விதங்களில் முருகனிடமிருந்து தப்பிக்க பார்த்தாலுமே முருகப்பெருமான் சாதாரணமாக இறையருள் பெற்ற குழந்தை, இறைவனோட குழந்தை. அந்த முருகப்பெருமான் அழிச்சிட்டான், இரண்யாசுரனை அழிச்சிட்டான், முடிஞ்சு போச்சு. இரண்யாசுரனை அழித்ததுனால அவன் யாரு? சிவபக்தன். ஒரு சிவபக்தனுக்கு எந்த ஒரு காலத்திலும் ஒரு ஊறு விளைவிக்க கூடாது, நம்ம ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. ஆனாலப்பட்ட ராமபிரானே ராவணனை அழித்தார், சம்ஹாரம் பண்ணினார். ராவணன் யாரு? சிவபக்தன். ஒரு சிவபக்தனாக இருக்கக்கூடிய ராவணனை அழித்த காரணத்தினால ராமனுக்கு என்ன பிடிச்சது? பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சது. பிரம்மகத்தி தோஷம் பிடித்த பிறகு அந்த தோஷத்தை அகற்றிக் கொள்வதற்காக ராமேஸ்வரத்தில் விக்கிரகம் சிவனுடைய வடிவத்தை ஸ்தாபனம் பண்ணி வணங்கினார். அப்புறம் வேதாரண்யம் வந்தார். அந்த கதையை நம்ம பார்த்துருக்கோம். ஒரு சிவபக்தனுக்கு எந்த ஒரு காலத்திலும் ஊறு விளைவிக்க கூடாது. இந்த இரண்யாசுரன் சிவபக்தன், அசுரனாக இருந்தாலும் சிவபக்தன். அவனை அழித்த காரணத்தினால இவனுக்கு ஒரு தோஷம் பிடிச்சிடுச்சு. யாருக்கு? முருகப்பெருமானுக்கு. அந்த முருகப்பெருமான் என்ன பண்ணுறான்? அம்மா கிட்ட போய் கேட்குறான், பராசக்தி கிட்ட கேட்குறான். அம்மா, எனக்கு ஒரு தோஷம் பிடிச்சாச்சு, உங்கள்கிட்டேருந்து வாங்கின வஜ்ராயுதத்தால் அந்த அசுரனை கொன்னுட்டேன், இரண்யாசுரன் கொன்னாச்சு. ஆனால் கொன்ற பாவம் என்னை படுத்துகிறது, நான் என்னம்மா பண்ணணும் அப்படின்னு கேட்குறான் இல்லையா? பாவம் அப்படின்னா அதற்கு பரிகாரம். பாவத்தை சம்பாதிக்கக்கூடாது, எந்த ஒரு காலத்திலும் பாவத்தை நம்ம சம்பாதிக்கவே கூடாது.
அந்த பாவத்தை சம்பாதிச்சோன்னா அதற்கான பின் விளைவுகளை நம்ம அனுபவிக்கணும். அதற்கான தண்டனை நமக்கு தயாராக இருக்கும். பரிகாரம் என்று சொல்லப்பட்டாலுமே இந்த பரிகாரம் எப்படி வேலை செய்யும், எல்லாருக்கும் வேலை செய்யுமா, அது பெரிய கொஸ்டின் மார்க். அது அது அந்த சப்ஜெக்டுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். பரிகாரம் எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும், பரிகாரம் உண்மையிலேயே பலன் கொடுக்குமா, அதெல்லாம் தனி சப்ஜெக்ட். அது இந்த முருகனுக்கு அந்த பாவம் போகணும். அம்மா கிட்ட போய் ஆலோசனை கேட்கிறான். ஒரு குழந்தை, வீட்டில் படிக்கிற குழந்தை, ஏதோ ஒரு கேள்வி, ஏதோ ஒரு சந்தேகம், யார்கிட்ட கேட்கும்? அம்மா கிட்ட கேட்கும். அம்மா கிட்ட கேட்டு தான் அம்மாட்டேருந்து பதில் வாங்கும். அந்த அம்மா பதில் சொல்கிறா, நீ சிவபெருமானை வணங்கு, சிவபெருமானை நீ வணங்கின அப்படின்னா உனக்கான இந்த இதெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி எங்கே அனுப்புகிறாங்க? திருவிடைக்கழி. பார்த்தீங்களா, முருகப்பெருமான் கோவில்னு சொன்னேன். இந்த முருகப்பெருமானே இல்லை, இந்த முருகப்பெருமானை நம்ம பார்க்கல. இந்த திருவிடைக்கழிக்கு போ, நீ அங்கே சிவபெருமானை உங்கள் அப்பாவை நினச்சி நீ தவம் இரு. உங்கள் அப்பாவை நினச்சி நீ தவம் இருந்தாலே அவருடைய அருள் பெற்று இந்த பாவத்திலிருந்து நீ வெளியே வருவ. அம்மாவுக்கு என்ன கவலை? பையனுக்கு கல்யாணம் ஆகணும், தெய்வானையோட கல்யாணம் ஆகணும். அந்த கல்யாணம் ஆக வேண்டிய நேரத்தில் இந்த இரண்யாசுரன் வந்து கெடுத்துட்டான். இரண்யாசுரனை அழிக்க வேண்டிய ஒரு வேளை முருகப்பெருமானுக்கு வந்தாச்சு. அதனால் திருச்செந்தூர்லேருந்து புறப்பட்டு இந்த ஊருக்கு வந்தாச்சு, திருவிடைக்கழிக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல முருகப்பெருமான் தவம் இருக்கான். தனது அப்பாவை நினச்சி தவம் இருக்கான். அப்பாவை நினச்சி தவம் இருந்து இந்த பாவத்தை போக்கினால்தான் திருமணம் செய்து கொள்ள முடியும். இதனுடைய தொடர்ச்சி என்ன? நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.